இந்த மாதிரி விளையாட்டு போட்டியை வந்து ரெண்டா பிரிச்சு நடத்துறோம். ஸ்போர்ட்ஸ்ல வந்து எல்கேஜில இருந்து ஃபிஃப்த் வரைக்கும் தனியாகவும், சிக்ஸ்த்ல இருந்து ஹையர் கிளாஸ் தனியாகவும் நடத்துற காரணம் என்ன சொன்னா, ஒவ்வொரு குழந்தைக்கும் பார்ட்டிசிபேஷன் கொடுக்கணும், ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு சான்ஸ் கொடுக்கணும். Because the children like that. குழந்தைக்கு அதான் வேணும். தன்னையும் அங்கீகரிக்கின்றார்கள். அந்த அங்கீகாரம், ரெக்கக்னிஷன், அக்செப்டன்ஸ், இதுக்காக தான் செய்யறது, பிளான் பண்ணி செய்யறது. பெற்றோர்கிட்டையும் அதான் எதிர்பார்ப்பு. நம்மளுடைய ஒவ்வொரு குழந்தையுமே each child is a soul on his or her own journey. ஒவ்வொரு குழந்தையுமே தனிப்பட்ட ஒரு ஆன்மா. ஒவ்வொரு குழந்தையும் அதை மதிப்போடும் மரியாதையோடும் அங்கீகாரத்தோடு கொண்டு வருவது நம்முடைய கடமை. எந்த குழந்தையும் எந்த குழந்தையோடும் ஒப்பிடக்கூடாது. அது மாதிரி ஒப்பிட்டு பார்க்காமல் அந்த குழந்தையினுடைய திறமையை பாராட்ட பாராட்ட மேலும் மேலும் திறமைகள் அதிகமாகிக் கொண்டே வரும். ஒரே ஒரு ரிக்வஸ்ட் மட்டும் பேரண்ட்ஸ் சொல்லிக்கிறேன். இந்த எல்கேஜில இருந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ரொம்ப முக்கியமான பருவம். எல்கேஜி செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஏழு வயசு வரைக்கும் இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம எந்த ஒரு நிகழ்வு பாசிட்டிவா இருந்தாலும் சரி நெகட்டிவா இருந்தாலும் சரி மனசுல அப்படியே பதிஞ்சிடும். அதனால இந்த எல்கேஜில இருந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும், அதுக்கப்புறம் தேர்ட் ஃபோர்த் ஃபிஃப்த் அதையும் சேர்த்துக்கிடுவோம். இந்த இந்த டைம்ல குழந்தைகள்கிட்ட கையில தயவு செய்து மொபைல் போன் கொடுக்குறாங்க. ப்ளீஸ், மொபைல் போன் கொடுத்த பழக்கம் நம்ம தான். நாம கொடுக்கலன்னா எல்கேஜி பொண்ணு தெரியுமா மொபைல் போனை பற்றி? நாம ஏதோ ஒரு காரணத்துக்காக நினைக்கிறோம், அந்த மொபைல் போனை கொடுத்துட்றோம். கொடுத்த அப்புறம் அது அடிக்ட் ஆயிடுது, அதுக்கு அடிமை ஆயிடுது. அது பிறகு இந்த நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த் வந்த பிறகு அந்த குழந்தைகள் வந்து படாத பாடுபடும். அதுல இருந்து பிரிச்சு படிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது. ஆனா அடிமை ஆக்குனது யாரு? நாம தான். அதனால தயவு செய்து நீங்க கூட அந்த மொபைல் போன் பேசுறது மட்டும் பயன்படுத்தணும். வேற வேற ஏதாவது பார்க்கணும்னு சொன்னா குழந்தைகளுடைய நாலேஜ் இல்லாம அந்த குழந்தை முன்னால இல்லாத டயத்துல மொபைல் போன் பார்த்துக்கணும். மற்றபடி எந்த காரணத்தை கொண்டும் மொபைல் போன் குழந்தைகளுடைய கையில் கொடுக்க வேண்டாம். இதை மிக தாழ்மையான விண்ணப்பமாக கேட்டுக்கொள்கிறேன். மிக முக்கியமானது. அடுத்து அந்த குழந்தைகளுக்கு நான் கொடுக்கக்கூடிய சாப்பாடு, இதுல வந்து இப்போ மாடர்னா சொல்லி சொல்லியிருக்கேன்னு பேக்கேஜ் ஃபுட்டு அது வந்து ரொம்ப எதிரி.
பேக்கேஜ் பண்ணி விடுது இல்லையா? பேக்கேஜ் பண்ணி இருக்கிற எந்த பொருளா இருந்தாலுமே அதுல எக்ஸ்பைரி டேட் போட்டிருப்பான். அந்த எக்ஸ்பைரி டேட் போட்டு பேக்கேஜ் பண்ணி வரக்கூடிய எல்லா பொருளுமே குழந்தைகளுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது. ஏன்னு சொன்னா அந்த பொருள்கள் வந்து கெமிக்கல் கலந்துருக்கிறதுனால, ரசாயன பொருள் கலத்தி கலந்துதான் அந்த பொருள் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கிறதுக்காக ப்ரிப்பேர் பண்றாங்க. அந்த ரசாயன பொருட்கள் எல்லாமே குழந்தைகளுடைய உடல் வளர்ச்சிக்கும் மூளை வளர்ச்சிக்கும் ரொம்ப மோசமானது. அதனால தயவுசெய்து பேக்கேஜ் ஃபுட்டு, அது குறிப்பா பிஸ்கட்டு, அந்த பிஸ்கட் சம்பந்த அந்த தொடர்பான மற்ற பொருட்கள். பிஸ்கட் ரொம்ப ரொம்ப மோசமானது. சில பேர் பிஸ்கட் கொடுத்தே பிள்ளைகளை வளர்க்கணும். பிஸ்கட் வேண்டாம், பேக்கேஜ் ஃபுட்டே வேண்டாம். அது மாதிரி குழந்தைகளை நம்ம வந்து பார்த்துக்க வேண்டியது. இயற்கையான உணவுகளை மட்டுமே குழந்தைகளுக்கு அதிகமாக கொடுத்து நம்ம வளர்த்தோம்னு சொன்னா மிகவும் சிறப்பானது. பேக்கேஜ் ஃபுட் வேண்டாம். அது மாதிரி இந்த கடைகளுக்கு போனா குழந்தைகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி என்ன என்ன எண்ணத்துல எண்ணத்துல என்ன பண்ண சொன்னா பேக்கரி கடைகளில் போய் இல்ல ஸ்வீட் ஷாப்ல போய் ஏதாவது ஸ்வீட்டு அல்ல பேக்கரி ஷாப்ல ஏதாவது இருக்க பொருளை வாங்கணும். அதான் இப்போ எல்லாம் இருக்கக்கூடிய ஸ்வீட்ஸ் எல்லாம் தயாரிக்கிறது வந்து அந்த காலத்துல ஸ்வீட்ஸ் தயாரிக்கிறது வேற, இப்ப தயாரிக்கிற முறை வேற. அந்த காலத்துல தயாரிக்கிற ஸ்வீட்ஸ் எல்லாம் இன்றைக்கு செஞ்சா ரெண்டு நாளைக்கு மேல இருக்காது. நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு நாளைக்கு மேல இருக்காது, அது கெட்டு போயிடும். ஆனா இப்ப தயாரிக்கக்கூடிய ஸ்வீட் வந்து ரெண்டு மாசத்துக்கு கூட இருக்கும். கவனிப்பாங்க, ரெண்டு மாசத்துக்கு கூட இருக்கும். ரெண்டு மாசம் கூட இருக்குன்னா என்ன அர்த்தம்? அத்தனை ஸ்வீட்ல இருந்தது கெமிக்கல்ஸ் கலந்துருக்குது. ஸ்வீட் ஷாப்புல அதை தயாரிக்கிறவங்க பேக்கரி ஷாப்புல they add அந்த கெமிக்கல்ஸ் சேர்க்கிறாங்க. ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னால வரைக்கும் நீங்க ஏதாவது ஸ்வீட் வாங்குனீங்கன்னு சொன்னா அது வெளியே திறந்து வச்சேன்னு சொன்னா அது பக்கத்துல எறும்பு போகும். எறும்பு போய் எறும்பா நிறைய தெரியும். ஆனா இப்ப நீங்க ஸ்வீட்ஸ் நம்ம கிராமங்களை விட்டு கிராமங்கள் அந்த இருந்து அவங்க பழக்கம் வரல, நகரத்துல வாங்கக்கூடிய ஸ்வீட்ஸ், அது ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்டா இருந்தாலும் சரி, சரவணபவன் ஸ்வீட்டா இருந்தாலும் சரி, அது ஏடிஎம் ஸ்வீட்டா இருந்தாலும் சரி, ஆனா அது மாதிரி நிறைய ஸ்வீட் ஷாப்ஸ் நிறைய பழகிட்டாங்க. இன்னும் ஸ்வீட்ல வாங்கி பாருங்க, வாங்கி நல்லா ஓப்பன் திறந்து வைங்க, பக்கத்துல எறும்பே போகாது. ஆனா எறும்புக்கு தெரியும் எது விஷம் சொல்லி, எறும்புக்கு தெரியும் எது விஷம் தெரியும். எறும்பு பக்கத்துல போகாது. அந்த அளவுக்கு விஷம் போன்ற கெமிக்கல்ஸ் கலந்தது இந்த ஸ்வீட்ஸ் பொருட்கள். அதனால அதையும் அவாய்ட் பண்ணிடணும் குழந்தைகளுக்கு, அது ரொம்ப முக்கியம். அதனால உணவு கொடுப்பதிலையும் நாம் வந்து கூடிய வரைக்கும் நாமளே தயாரித்து கொடுக்கக்கூடிய உ- உணவா இருக்கட்டும். பேக்கேஜ் ஃபுட் வேண்டாம், ஸ்வீட்ஸ் பேக்கரிஸ் இது வேண்டாம், இதை தவிர்த்து விட்டு அது மாதிரி மொபைல் போன் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஆமா, மொபைல் போன் இது வந்து கொஞ்சம் மெடிக்கல் நாலேஜ் இருக்கு எல்லாருக்கும் தெரியும். மொபைல் போன் அதிகம் யூஸ் பண்ணா that will affect brain.
அந்த குழந்தை வந்து ஹைப்பர் ஆக்டிவ் குழந்தை மாறிடும். ஹைப்பர் ஆக்டிவ் குழந்தை தெரியும் நினைக்கிறேன். தேவையில்லாம ஆடும், அங்க ஓடு, இங்க ஓடு, இங்க ஓடும், யாரு கைக்கு நிக்கா, பக்கத்துல நிக்காது. அது வந்து ஓவர் ஆக்டிவா இருக்கும். ஆனா படிப்பு மட்டும் வராது. இந்த மாதிரி குழந்தைங்க மாறி வர வேண்டாம். அதனால இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்து அந்த குழந்தைய வளர்ப்போம். மற்றபடி மற்ற எல்லா விதத்திலும் school will support the students. குழந்தைகளுக்கு வந்து உரிய அங்கீகாரத்தை, உரிய அக்செப்டன்ஸை கொடுத்து அந்த குழந்தைகளை பாராட்டி சீராட்டி வளர்க்க தயாரா இருக்கின்றோம். மற்றபடி எந்த நிகழ்வா இருந்தாலும் சரி, பேரண்ட்ஸ் can contact me. என்னை நேரடியாக கான்டாக்ட் பண்ணலாம். ஸ்கூல் டீச்சர்ஸ் உங்களோட கான்டாக்ட் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லா டீச்சர்ஸும் கான்டாக்ட் இருக்கு சொல்லிட்டோம். அவங்க நீங்க நேரடியாக பேசலாம். எதா இருந்தாலும் அந்த நிறை குறைகள் நாம் வந்து நீட்டா பகிர்ந்து கொண்டு குழந்தைகளை உருவாக்குவோம். இப்ப நம்ம வந்து நெக்ஸ்ட் எஜுகேஷன் அந்த இடத்துல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் எஜுகேஷன் வந்து அந்த நிறுவனத்தோட ப- நம்ம தொடர்பு கொண்டு அவங்க அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து குழந்தைகளுடைய அந்த அறிவுத்திறனை மேம்பட வைக்கக்கூடியது. அதுல வந்து பெ- பெற்றோர்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா டீச்சர்ஸ் கான்டாக்ட் பண்ணா they will அந்த த- சந்தேகங்கள் நிவர்த்தி செய்ய முடியும். நம்ம பெற்றோரும் ஆசிரியர்களும் சேர்ந்து குழந்தைகளை உருவாக்கி மிகச்சிறந்த குழ- குழந்தைகளாக உருவாக்கும் என்று கூறி எனது பேச்சினை நிறைவு செய்கின்றேன். நன்றி.